அக்கா, உங்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. என்ன ஓவரா பேசுற? மாமா எதை வச்சு உங்களை ஏமாத்துனாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால தானே இப்படி பேசுறீங்க. மாமா எதை வச்சு ஏமாத்துனாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க மாமாவை ஏத்துக்கவே மாட்டீங்க. என்ன மாமா, நான் சொல்றது உண்மைதானே?
ஐயோ, இவகிட்ட சொன்னோம் பாரு, நல்லா என்னைய சொல்லணும். இவ உண்மையாலுமே எங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்க தான் கூப்பிட்டாளா? பெரிய ட்விஸ்ட் இருக்கு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னா இந்த மாதிரி எனக்கு ஆப்படிப்பான்னு எனக்கு தெரியாம போச்சே.
இங்க பாருங்க மாமா, எப்படியா இருந்தாலும் அக்கா உங்களை ஏத்துக்க மாட்டாங்க. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க இப்படியே தான் இருக்கணும். அதுக்கு பேசாம நல்ல வழியை நான் சொல்றேன். அக்காவை டைவர்ஸ் பண்ணிட்டு என்னைய பேசாம கல்யாணம் பண்ணிக்கோங்க. எனக்கு உங்களை பத்தி எல்லாமே தெரியும். நீங்க எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன். எங்க அம்மாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். வேற என்ன வேணும் மாமா?
விட்டா ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கா. இல்ல
வாய மூடுறி. என்ன விட்டா பேசிக்கிட்டே போற? நான் தான் சொல்றேன்ல, இவர் என் ஹஸ்பண்ட். இவரை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அக்கா, உங்களுக்கு புரியலையா? இவர் ஏமாத்தின விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்கு. இது என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்க. என்ன என்ன பெருசா ஏமாத்திட்டாரு? எல்லாம் எனக்கு தெரியும். நீ சும்மா எங்களை பிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத.
நான் தான் அர்ஜுன்னு பேசுனதெல்லாம் இவளுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
நீங்க சும்மா பேசுறீங்கக்கா. நான் சொல்றேன், சத்தியமா மாமா உங்களுக்கு செட்டே ஆக மாட்டாங்க. நீங்களாம் அவங்களை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்கல்ல. உங்க ரெண்டு பேரோட நல்ல வாழ்க்கைக்காக தான் நான் பேசுறேன். ஃபர்ஸ்டே உங்களுக்கு தப்பா தான் தெரியும். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு தனித்தனியா வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் உங்களுக்கு சந்தோஷமா அமைஞ்சிரும். பிரீத்தி, என்னம்மா என்ன பேசுறேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறியா? மா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன். மாமாவோட நல்லதுக்காக தான் நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நீ கொஞ்சம் அமைதியா இரு, எனக்கு எல்லாம் தெரியும்.
பிரீத்தி, நீ பண்றது ரொம்ப தப்புமா.
ஆ, நீங்களும் தான் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க. நீங்க தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். நீங்க ஸ்டார்ட் பண்ணி விட்டது தான். ஆனா இப்ப கஷ்டப்படுறது யாரு? என்னோட மாமா தானே. என்ன என்னோட மாமா என்னோட மாமான்னு ரொம்ப உரிமை கொண்டாடுற? அக்கா, நீ சும்மா நிறுத்து. என்ன சொல்ல வரப்ப? அவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படிம்ப. எனக்கு ஏமாத்துற விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
என்ன ஏமாத்துன விஷயம் தெரியுமா? இவ வேற எதையோ நினைச்சுக்கிட்டு பேசுறாளா?
அக்கா, உங்கள்கிட்ட சாக்லேட் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லி ஏமாத்தல, ஒரு பெரிய பொய்ய சொல்லி உங்களை ஏமாத்திருக்காரு. கல்யாணம் ஆகி இத்தனை நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து அதை மறைச்சிருக்காரு. அது உங்களுக்கு தெரியுமா? ஏச்சி நிறுத்து. எனக்கு நல்லா தெரியும் அவர் என்கிட்ட இருந்து என்னத்தை மறைச்சாரு, எதுக்காக என்கிட்ட இவ்வளவு தள்ளி இருக்காருன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
என்னது எல்லா விஷயமும் தெரியுமா? என்னடா நடக்குதுங்க?
அப்படியா? அப்ப சரி. எங்க நீங்க வாயை திறந்து சொல்லுங்க பாப்போம், அவர் என்ன மறைச்சிருக்காருன்னு சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு வேற எதையாவது நினைச்சிட்டு இருக்க போறீங்க. ஏய், இப்ப என்ன? இப்ப அவர் என்னை என்ன ஏமாத்தினாருங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லணும், அவ்வளவுதானே? சொல்லுங்கக்கா பாக்கலாம். இவரு வேற நம்பர்ல இருந்து அர்ஜுன்ற பேர்ல எனக்கு கால் பண்ணி பேசி என்னை லவ் பண்ணாரு, அவ்வளவுதானே?
ம், அப்படி வாங்க வலிக்கு. இப்பயாவது புரிஞ்சுக்கங்க மக்கு மாமா, அக்காவுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இந்நேரம் லவ் சொல்லியிருந்தா அவங்க இந்நேரம் அவங்க லவ்வையும் சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்ணியிருந்திருக்கலாம். எல்லாம் வேஸ்ட் மாமா நீங்க.
அப்ப பிரீத்தி சொன்னது உண்மைதான். இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கே. யாரு சொல்லியிருப்பா? அப்ப இவ்வளவு நாளா தெரிஞ்சுக்கிட்டு தான் என்கிட்ட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாளா? அச்சோ, நான் பிரீத்தி சொன்னதை நம்பாம போயிட்டேனே. சாரி பிரீத்தி. ஆமாடி கீதா,
ஆ சொல்லுங்க மாமா.
இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லம்மா, இந்த விஷயத்த ஆரம்பிச்சது நான் தான்.
ஆ அதுவும் தெரியும் மாமா, எனக்கு முன்னாடியே தெரியும்.
தெரியுமா? அடிங்க ஐயால, அப்ப தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கல. இப்ப முரளி தான் அர்ஜுன், அர்ஜுன் தான் முரளிங்கிறது தெரியுமோ? அம்மாடி.
ஆ சொல்லுங்க மாமா.
இல்லம்மா, என் மேல எதுவும்?
அதெல்லாம் எந்த கோவமும் இல்லை எனக்கு. அத்தா மேலே கூட கோவமே இல்லை. ம் இப்போ நல்லா இழிங்க. இதுதானே மாமா அப்பையிலேருந்து நான் சொன்னேன், கேட்டிங்களா நீங்கள்?
சாரி பிரீத்தி,
சாரியை தூக்கி குப்பையில் போடுங்க.
இப்பவாவது உண்மை தெரிஞ்சுதே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மாமா, இன்னும் அக்கா லவ் சொல்லலை, அதுக்குள்ளார ஈன்னு இழிச்சுக்கிட்டே இருப்பாரு. அடுத்தது அதுக்கு தான் வரேன். என்னடி பேசாம ஆஃப் ஆயிட்ட? இதை சொல்லி தானே பிளாக்மெயில் பண்ணி என் ஹஸ்பண்டை நீ கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்த, இப்போ முடியாம போச்சுல்ல. எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். எனக்காக தான் அவர் நம்பரை மாத்தி பேரை மாத்தி என்கிட்ட பேசினாரு. போதுமா பிரீத்தி உனக்கு இப்ப? எனக்கு இது பத்தாதுக்கா. அக்கா என்னக்கா நீங்க இவ்வளோ தத்தியா இருக்கீங்க? என்ன உளறிக்கிட்டு இருக்க? ஆமா, இவ்வளோ தெரிஞ்ச உங்களுக்கு மாமா கிட்ட அதை சொல்லி என்ன ஏதுன்னு கேட்க தெரியல. இங்க பாருடி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார ஆயிரம் இருக்கும். இதை வந்து கேட்டு நாங்க எதுக்கு சண்டை போட்டுக்கணும்? இவரு எனக்காக தான் இம்புட்டு தூரம் ரிஸ்க் எடுத்து என்கிட்ட பேசியிருக்காரு. என் மேல லவ் இல்லாம அவர் பேசியிருக்காரு. சரி, அவருக்கு உங்க மேல லவ் இருக்கு, அதான் உங்களுக்கு அவங்க மேல லவ் இல்லையே. யார் சொன்னா? நான் தான் சொல்றேன். எதை வச்சு அவர் மேல எனக்கு லவ் இல்லைன்னு நீ சொல்ல வர? இங்க பாருங்கக்கா, இந்நேரம் நீங்க லவ் பண்றதா இருந்தா எப்ப தெரிஞ்சதோ அன்னைக்கே கேட்டு எதுக்காக நீங்க இப்படி பண்ணீங்க, எனக்காகவான்னு சொல்லி கேட்டு நீங்க லவ் சொல்லியிருப்பீங்க. ஆனா அது நடக்கல. இன்ன வரைக்கும், ஏன் இப்ப வரைக்கும் நான் கேட்டதுக்கு அப்புறம் தானே நீங்க சொன்னீங்க. நான் கேட்கலன்னா நீங்க அப்படியே தான் இருந்திருப்பீங்க. மாமாவும் பாவம், அவர் வாழ்க்கையும் வீணா போயிருக்கும். ஆக மொத்தத்துல நீங்க அவரை லவ் பண்ணவே இல்லை. சும்மா என் கூட போட்டி போடுறதுக்காக தானே எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், என் வீட்டுக்கார விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. மவளே,
சரியான பாயிண்ட்.
இப்ப கூட சுயநலவாதி மாதிரி தான் நீங்க நடந்துக்கிறீங்க. எது? ஆமாக்கா, இப்ப நான் மாமாவை லவ் பண்றேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லவும் தானே உங்களால விட முடியல. யாருமே வராம மாமா மட்டும் தனியா இருந்தாங்கன்னா உங்க பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே இருக்கணும், அப்படிதானே மாமா?
கரெக்டா சொன்ன பிரீத்தி.
ஏன் புருஷன் என்கிட்ட கெஞ்சுறாரு, அதுல உனக்கு என்னடி வலிக்குது? அக்கா நீங்க ஒழுங்கா இருந்தா நாங்க ஏன்க்கா இடையில வரோம்? நீங்க ஒழுங்கா பாத்துக்காதனாலதான் எனக்கு அவர் மேல இறக்க வந்து லவ் வருது. நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு ஏன் அவர் மேல லவ் வரணும்? இப்ப கூட நான் லவ் சொன்னதுக்கு அப்புறமேட்டு தானே நீங்க உண்மையை போட்டு உடைக்கிறீங்க. அதுவும் உங்க மனசுல இருக்க முழு உண்மையை போட்டு உடைக்கலையே. எனக்கு தெரிஞ்சு நீங்க அவரை லவ்வே பண்ணல, சும்மா எங்க நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா பாத்துப்பேனேன்னு பொறாம அப்படிங்க. அப்படி நீங்க லவ் பண்றதா இருந்தா இந்நேரம் லவ் சொல்லியிருக்க மாட்டீங்க. அவர் தான் உங்களை லவ் பண்றாருன்னு நல்லாவே தெரியும். அப்புறமே ஏன் சுத்தல விட்டுட்டே இருக்கீங்க? எங்க மாமா பார்த்தா உங்களுக்கு என்ன இழிச்ச வாய் மாதிரி இருக்கா?
கேளு பிரீத்தி கேளு, என் மனசுல அந்த பாரமெல்லாம் குறையுதுப்பா.
சொல்லுங்கக்கா, நீங்க லவ் பண்றதா இருந்தா இந்நேரம் லவ் சொல்லியிருப்பீங்க, ஏன் இன்ன வரைக்கும் சொல்லல? சும்மா எனக்காக வெட்டி கதை பேசாதீங்க. ஆறடி சொல்லல, இதோ இப்ப சொல்றேன், இந்த நிமிஷம் சொல்றேன், கண்ணு முன்னாடி எல்லாரும் முன்னாடி நான் இப்ப சொல்றேன். என்னத்தக்கா? என்னோட லவ்வ சொல்லி பாருங்க, நீங்க சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா நீங்க மாமாவை லவ் பண்ணலக்கா, எனக்காக விட்டு கொடுத்துருங்க. அடியே மண்டையில அடிச்சிருவேண்டி, என் புருஷனை நான் யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டேன். இப்ப பாத்துட்டே இரு.
பௌத்தம் பார்த்தேன், கண்ணத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மட்டும் கொலைகள் செய்ய பார்க்கிறேன். பற்களிலும் கருணை பார்த்தேன், பாதங்களில் தெய்வம் பார்த்தேன், புன்னகையோ உயிரை தின்ன பார்க்கிறேன். புயல் என்று நினைத்தேன் என்னை, புயல் கட்டும் கயிறாய் வந்தாள். மலை என்று நினைத்தேன் என்னை, மல்லிகையால் மலையை சாய்த்தாள்.
சொல்லுங்கக்கா.
நெற்றி பொட்டில் என்னை உருட்டி வைத்தாள்.
அதான்
ஆ சொல்லு கீதா.
நான் உங்களை நான் உங்களை லவ் பண்றேன்.
காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ ஓ தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு, தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு, என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அப்பாடா, இப்பவாது இந்த அக்கா சொன்னாங்களே, இப்பதான்ப்பா என்னோட ட்விஸ்டே தெரிஞ்சது. இவங்களை லவ் சொல்லங்காட்டியும் எனக்கு நாக்கு தள்ளி போச்சுப்பா. நைட்டு அம்மா வச்ச கறிக்குழம்பு இன்னும் ரெண்டு வாட்டி இல்லை நாலு வாட்டி ஊற்றி சாப்பிடணும்.
அக்கா போதுமா இப்ப? அவரு என்னோட ஹஸ்பண்ட், அதுவும் இல்லாம என்னோட அர்ஜுன், என்னோட முரளி. நான் யாருக்காகவும் இவரை பங்கு போட விட மாட்டேன். இப்ப தெரிஞ்சுக்கோ, நான் என் முரளி அத்தானா லவ் பண்றேன் லவ் பண்றேன் லவ் பண்றேன் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், லவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். போதுமா? இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா நீனு? இனிமேட்டு என் புருஷன்கிட்ட அது இதுன்னு ஏதாவது பேசிக்கிட்டு அவ்வளவுதான், வாழை ஒட்டு நறுக்கிடுவேன் பாத்துக்கோ. நீங்க வாங்கத்தான் நம்ம போலாம். இவகிட்ட என்னத்தை பேசி நம்ம நிரூபிக்க வேண்டியது இருக்கு? ச்சே.
இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ, ரவி நம் வீட்டில் பிறந்தாளோ, திருப்பூவாக மலர்ந்தாளோ. சின்ன சின்ன அசைவில் சித்திரங்கள் வரைந்தாள், முத்தமழை கண்ணம் எழ நனைந்தாளே, கொஞ்சி கொஞ்சி பின்பு நடை நடந்தாளே.
மடி பிரீத்தி, ரொம்ப நன்றிமா.
அச்சோ மாமா, என்கிட்ட எதுக்கு நன்றி சொல்றீங்க?
யாராலையும் சேர்த்து வைக்க முடியாத பிரச்சனைய நீ இப்ப தீர்த்து வச்சுட்ட. உன்னைய நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் கூட முதல்ல முரளிய நீ லவ் பண்றியோன்னு நினைச்சிட்டேன். சாரிம்மா, தப்பா நினைச்சதுக்கு.
அச்சோ பரவாயில்ல மாமா, இருக்கட்டும். மாமா நீங்க தானே தப்பா நினைச்சீங்க, இதுல என்ன இருக்கு? என்னையும் மன்னிச்சிருடி. என்னம்மா, நானும் முதல்ல தப்பா தாண்டி நினைச்சேன். அட போமா, இப்பதான் எனக்கு பெரிய வேலையை முடிஞ்ச மாதிரி இருக்கு. அப்பாடா, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கங்காட்டியும் நான் எவ்வளவு பேச்சு பேச வேண்டியதா இருக்கு. இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. நானும் உன்னை தப்பாவே நினைச்சிட்டேன்டி. நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு நீ முரளியை லவ் பண்ற மாதிரியே தெரிஞ்சுதா? அதனால தாண்டி அம்மாவை தப்பா எடுத்துக்காத. இதுல என்னம்மா நீ தப்பா எடுத்துக்கிறதுக்கு இருக்கு? எனக்கு இப்பவும் சொல்றேன், முரளி மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட கீதா அக்காவை எனக்கு அதுக்கு மேல பிடிக்கும். எனக்கு அக்கா தங்கச்சி யாரும் இல்லை. கீதா அக்காவை என் கூட பிறந்த அக்கா மாதிரி தான் நான் பாக்குறேன். என் அக்கா லைஃப்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா தங்கச்சி நான் தலை போடக்கூடாதா? அதை நினைச்சுதான் நான் இப்போ அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்கேன். இதே மாதிரி என்னைக்கும் அவங்க சந்தோஷமா இருக்கணும். மாமா வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, இந்த பிரீத்தி இருக்கா எங்க அக்காவுக்காக.
அடே அப்பா, கீதாவோட சங்கம் பெருக்கிக்கிட்டே போகுது. அவளும் எப்பதான் புரிஞ்சுக்க போறாளோன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேம்மா. கடைசியில நீ வந்துதான் அவங்கள சேர்த்து வைக்கணும்னு எழுதியிருக்கு போல. ரொம்ப சந்தோஷம் பிரீத்தி.
ஆ இருக்கட்டும் மாமா.
ரெண்டு பேரும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
நல்ல வேளை நான் விருந்துக்கு கூப்பிட்டேன், அதனால ஏதோ நல்லது நடந்திருக்கு.
உண்மைதான் போனா, நீ வந்ததுக்கு அப்புறம் என் லைஃபே நல்லபடியா இருக்கு. அப்பவே என் கூடவே இருந்திருந்தீன்னா அம்மா இல்லாத குறை எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது.
எப்போ என்னன்னு கெட்டு போச்சு. நான் உங்க கூடவே தானே இருக்கேன், எப்ப வேணாலும் வந்து பாருங்கண்ணே.
ம், சரிம்மா.
அடியே, இன்னமேட்டு கீதா கிட்ட வம்பிழுத்துக்கிட்டுலாம் இருக்காத. அட போமா, இன்னமேட்டு மாமான்னு கூப்பிட்டாலே அவங்க என்னை அடிக்க வருவாங்க. முரளி மாமாவுக்கு என்னை பத்தி இப்ப நல்லா புரிஞ்சிருக்கும். ஆனா கீதா அக்கா கிட்ட தான் நான் எப்படி நல்ல பேர் வாங்க போறேன்னு தெரியல.
கீதாவும் முரளியும் சந்தோஷமா வெளியில சுத்தி பார்த்துட்டு வரட்டும்.
இதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தா கண்டிப்பா யாருமே உன் சாப்பாடை சாப்பிட்டுருக்க மாட்டாங்கம்மா. அதனால தான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆரம்பிச்சுக்கலான்னு இருந்துட்டேன். நல்ல வேலை பண்ணடி.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீது உயிரும் புதிதாகும்.
எப்படா இருக்க? உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எப்போதும் உன் நினப்பாவே இருக்கு. இப்போ எனக்கு முழுசாக குணமாயிடுச்சுடா. ஆனால் இந்த சந்தோஷத்தை போய்கிட்ட என்னால் சொல்ல முடியல. நான் என்ன பண்ணுறது? நான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்காம உன்கிட்ட வரக்கூடாதுன்னு தான் இருக்கேன். உங்கள் அம்மா எதுக்காக என்னைய இங்கே அடைச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. இந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டும் பார்த்துட்டேன். நான் அந்த பொண்ணு சொல்லலை. அந்த பொண்ணு பண்ணுற ஒரே நல்ல விஷயம் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக குணமாக்கிடுச்சு. நான் இங்கேருந்து தப்பிச்சு போயிட முடியும். அதனால இந்த பொண்ணுக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமான்னு தான் பயமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். பிரியா என்ன உண்மைங்கிறத என்கிட்ட சொல்லிட்டானா அதுக்கப்புறம் நான் என்ன ஏதுங்கிறத முடிவெடுக்கலாம். ஆனால் அவளே உங்கள் அம்மா கிட்ட பயந்து பயந்து தான் பேசுகிறா. அதனால தான் நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன். என்னால் இந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ராஜா, எனக்காக நீ காத்துக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும். என்னைய தேடிக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக உன்கிட்ட ஒரு நாள் உண்மை எல்லாத்தையும் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா பற்றின எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிட்டு தான் உன்கிட்ட சொல்லணும்னு இருக்கேன்.
காலங்கள் தாண்டி காத்திருப்பேன், காதலை ஏந்தி காத்திருப்பேன், கனவுகளாய் காத்திருப்பேன், கரைந்திடும் முன்னுன்னை காண்பேனே, கனமோ ஒன்றும் உன் நினைவலைகள் கரையின் நுனியில் நான் காத்திருப்பேன்.
நீ ஏன் என்னை விட்டு போனன்ற விவரம் தெரியாம நான் இருக்கேன்டி. உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா நீ என்னை எப்படி அழுக விட்டுட்டு போயிட்டில்ல. நீ நல்லா போல்டா இருப்பேன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா நீ இவ்வளோ பெரிய கோழையா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. ஒன்றும் தெரியாத கயல நீயே அவங்க பிள்ளைக்காக எம்புட்டு தூரம் நின்று பேசுனாங்க தெரியுமா? அவங்கள நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எதனால என் மேல கோபம், நான் உன்னை விட்டுட்டு போறேன் அதுக்கான காரணத்தை சொல்லியிருந்தா நானே எல்லாமே பேசியிருந்திருப்பேன்ல. இப்படி என்னை விட்டு போய் நீ என்னை கஷ்டப்படுத்துறல. நான் இனிமே உனக்காக அழ மாட்டேன்டி.
கடைசி வரைக்கும் நான் தான் உன்னைய தேடி அலையணும். ஏன்னா நான் தான் உன்னை நல்லா பாத்துக்கலன்னு நினைக்கிறல்ல. எனக்காக நீ நின்று பேசி இருந்திருக்கணும். உனக்கு குறை இருந்தாலும் ஒரு நாள் கூட அதை நான் காமிச்சுக்காம உன்னை நல்லா பாத்துக்கணும்னு தான் நான் நினைச்சேன். அதை கூட நீ புரிஞ்சுக்காம நீ என்னை விட்டுட்டு போயிட்டில்ல. என்னை விட்டு போறது தான் சரின்னு நினைச்சு நீ எனக்கு இவ்வளோ பெரிய வலியை கொடுத்துட்டல. நீ தனியா போய் நீ சந்தோஷமா இருந்துக்கலாம் அப்படின்னு தானே நினைச்சிட்ட. இப்போ சொல்றேன்டி, கயல் அண்ணி மாதிரி துணிச்சலா இருந்திருந்தீன்னா இன்னும் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும். ஆனா நீ எனக்காக நினைச்சு நீ போயிருந்தியோ இல்லை உனக்காக நினைச்சு நீ போயிருந்தியோ, எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு கோழையா என்னை விட்டுட்டு போயிட்டில. என்னமே நான் உன்னை நினைக்க மாட்டேன். சத்தியமா சொல்றேன்டி, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? கோலத்தனமா என்னை விட்டுட்டு போயிட்டில நீ. என் ஜீவா எப்பவுமே தைரியமா இருப்பா. ஆனா இந்த மாதிரி விட்டுட்டு போறவ என் ஜீவா கிடையாது. திரும்பி கிடைச்சாலும் நீ தைரியமா இருக்கியான்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்புறம் நீ என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்ட. ஜீவா, நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சாலும் அதை நீ என்கிட்ட சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா சொல்லாம போயிட்ட. அதுதான் நீ பண்ண பெரிய தப்பு. என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்தீன்னா நானே உன்னை விட்டு விலகி போயிருப்பேன். என்ன விவரங்கிறதே சொல்லாம நீ பாட்டுக்கு கோழையாட்டம் ஓடி போயிருக்க. என் ஜீவா நீ இல்லடி, உன்னைய நான் லவ் பண்ணல. என் ஜீவா எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? எதுவா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்றவதான் என் பொண்டாட்டி. அப்படிப்பட்ட ஆளா இல்லாம நீ எதையோ ஒரு பிரச்சனையை பார்த்து என்னை விட்டு விலகி ஓடிட்டல நீ. நான் இன்னமே உன்னை தேடுறதா இல்லை, நான் உன் ராஜாவும் இல்லை. இனிமே நான் உனக்காக எந்த வருத்தமும் பட மாட்டேன். நான் சந்தோஷமா இருக்கணும் தானே நீ போன. நான் இனிமே சந்தோஷமா இருப்பேன் உன்னை விட்டுட்டு. இனிமேட்டு உனக்காக நான் அழ மாட்டேன்டி. நீ எப்ப உன் மனசுல இருக்க என்னைய தூக்கி போட்டுட்டு என்னை விட்டுட்டு போனியோ, நானும் உன்னைய என் மனசுல இருந்து நான் தூக்கி போட்டுட்டேன். இனிமே எனக்கு நீ வேண்டாம். நான் உட்காந்து உட்காந்து அழுது எனக்கு மண்டை மூளை குழம்பி நான் இருப்பேன். நீ மட்டும் அங்க ஜாலியா இருப்பியா? என்னமே நான் உனக்காக எப்பவும் அழவே மாட்டேன்டி. உனக்காக காத்திருக்கவும் மாட்டேன். நான் பாட்டுக்கு என் வாழ்க்கைய நீ நினைச்ச மாதிரி சந்தோஷமா இருப்ப பாரு. அப்புறமா நீ நினைப்ப, அச்சோ இவ்வளோ ஒரு நல்ல பையனை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு நீ நினைப்படி. நினைக்க வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. நீயா தானே என்னை விட்டுட்டு போன. நீயா என்னை தேடி வர வரைக்கும் நான் உன்னைய தேட மாட்டேன். அப்படியே என்னை தேடி வரலையா பரவாயில்ல. நீ என்ன நினைச்ச? நான் வேற கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு தான் நீ நினைச்ச. உன் ஆசைப்படியே நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்க போறேன். அதை பார்க்கணும்னு தானே ஆசைப்பட்டடி. நல்லா பாரு, நான் உன்னைய மறந்துட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா நான் இருக்க போறேன். நீ அதை பார்க்கலாம் போற. அப்பா நீ வருத்தப்பட்டாலும் நான் உனக்கு கிடைக்க மாட்டேன். ஏன்னா நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுதானே நீ என்னை விட்டுட்டு போன. அதனால நான் திரும்பி உன் வாழ்க்கையில வந்து எந்த துக்கத்தையும் கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ நல்லா சந்தோஷமா இரு. நானும் வேற எவ்வளோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன்.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.
அப்பாடா, இப்பவாச்சும் என் மகனுக்கு புத்தி வந்ததே. அவ ஓடி போலடா, நான் தான் அவளை துரத்தி விட்டேன். ஓடி போனவ கிடைக்காம இருந்தாலே நீ இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா என் வழிக்கு வந்திருக்க. என்னமே உன்னை நான் மாற விடுவேன்? விடவே மாட்டேன். எப்படியாவது அந்த சேனாதிபதி பொண்ணை உனக்கு கல்யாணம் முடிச்சு நான் வைக்கல, என் பேரு செம்பால.
தேடி பொன் வண்டோடும் மலர் தேடி என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ.
கீதா,
ஆ சொல்லுங்கத்தான்.
நீ சொன்னது, நீ லவ் பண்றேன்னு சொன்னியே.
நான் என்ன சொன்னேன்? அப்படி அவங்க காதுல விழுந்துச்சு?
என்னடா அது, மறுபடியும் முதல்ல இருந்தா? நண்பர்களே, நீங்களும் இவ பேசுனதை கேட்டுட்டு தானே இருந்தீங்க. இப்ப பாத்தீங்களா எவ்வளவு கொழுப்புன்னு? அப்படியா காதுல விழுந்துச்சாமா? சரி கீதா, வா போலாம்.
எங்கத்தான்?
வேறங்க, உன்னைய கொண்டு போய் ஆபீஸ்ல விட்டுறேன். நானு எனக்கு தான் இருக்கே, பைப்பு கடையில போய் உட்காரணும். நான் அங்கேயே கிளம்பி போயிடுறேன்.
அத்தானுக்கு கோவத்தை பாரு. இருங்கத்தான்,
இங்க இருந்து என்ன என்னடி பண்ண சொல்ற?
இங்க நல்லா இருக்குல்ல இடம், கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு போவோமே.
உன்கிட்ட ஏதாவது கேட்டாதான் காதல் அப்படி விழுந்துச்சா இப்படி விழுந்துச்சான்னு கேக்குற. அப்புறம் என்ன, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் பேசாம பைப்பு கடைக்கே போறேன். நீ வேணா மத்தியானம் ஆஃபீஸ் போயிடு.
ஐயோ, இப்போ என்ன உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் இல்லப்பா.
ஆமா போதுமா?
எது ஆமாவா?
நீங்க கேட்டதுக்கு தான் ஆமான்னு சொன்னேன்.
நான் எதுவும் கேட்கலையே.
ஐயோ மரமண்ட மரமண்ட, டியூப்லைட் டியூப்லைட்.
நான் சொல்ல வர்றது உனக்கு புரியாதா? நீ என்ன கேட்ட என்கிட்ட?
என்னடி நீ வா போன்லாம் பேசுற?
இன்னமே அப்படித்தான்.
இன்னமேனா?
ம்
ஓ, அப்ப நீ என்னைய?
அப்ப நீங்க என்னை லவ் பண்ணல.
நானும் தான்.
அப்ப நீங்க சொல்லுங்க, நானும் திரும்பி சொல்றேன்.
ஓ, அதுக்காக தான் வெயிட்டிங்கா?
ஆமா. ஏன் நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை?
நான் தான் உன்னை பின்னாடியே சுத்தி சுத்தி வரேனே, அப்ப கூடவா உனக்கு தெரியாது? இதுல உன்கிட்ட I love you I love you சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா?
சொல்லுங்களேன்.
இப்ப என்ன உனக்கு உனக்கு சொல்லணும் அவ்வளவுதானே?
ம்
கீதா,
ஆ,
I love you.
தொலைவுகள் நீண்டாலும் தொலைவது முகம்தானே, நினைவுகள் நீங்காமல் என் நெஞ்சில் உன்னை காப்பேனே. நீயும் நானும் வானும் மண்ணும் போலவே.
உன்னோட பதில்?
நானும் உங்களை லவ் பண்ணுறேன் அத்தான். எனக்கு உலகத்தில் உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு சத்தியமாக தெரியல நீங்கள் தான் அர்ஜுனா என்கிட்ட பேசியிருப்பீங்கன்னு. அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சு. அப்புறமா யோசிச்சு பார்த்தேன், எனக்காக தான் நீங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படா நீங்கள் வந்து என்கிட்ட லவ்வை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் அத்தான். ஆனால் நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை.
சாரி கீதா, நான் நீ என்னைய தப்பா புரிஞ்சுப்பியோன்னு தான் நான் அந்த விஷயத்தை பத்தி உன்கிட்ட பேசவே இல்லை. என் மேல எந்த கோவமும் இல்லைல்ல?
கோவமா?
ஆமா கீதா, இல்லை நான் வந்து உன்னை பேரை மாத்தி சொல்லி ஏமாத்திருக்கேன், அதனால என் மேல எந்த கோவமும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒரு கோவமும் இல்லை. நான் லவ் பண்ணது உங்களை தான். கல்யாணத்துக்கு முன்னாடியும் உங்களை மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்க முடியலையேன்னு தான் நினச்சேன். ஆனால் நான் லவ் பண்ண ஆளே நீங்கள் தானே தெரியாமல் உங்கள் மேலே எவ்வளோ வெறுப்பை காட்டியிருக்கேன். என்னை மன்னிச்சிருங்க தான்.
பரவாயில்ல கீதா, தெரியாம தானே எல்லாமே பண்ண.
இன்னமே தெரிஞ்சு எல்லாம் பண்ணுவேன்.
அம்மாடியோ, என்ன பண்ணுவீங்க அப்படி மேடம்?
இன்னமே தான் நீ என்னை நல்லா பார்த்துக்கணும், சரியா?
அப்படியா? உத்தரவு மகாராணி.
<laughs> டாய்.
என்னது டேயா?
ஆமாண்டா, இன்னமே எல்லாம் அப்படித்தான்.
என்னடி? சரி சரி கூப்பிடு.
இப்போ எதுக்கு என் பக்கத்தில் வர?
ஏன் நான் வரக்கூடாதா?
பப்ளிக் பிளேஸ்டா, தள்ளி போடா எருமை.
முடியாதுடி.
சொல்றத கேளு.
நான் வந்து போயிட்டீன்னா விட்டுருவேனா?
டாய், இதனால தான் நான் சொல்லாம இருந்தேன். வேண்டாம், உன்னை இப்போ கொல்ல போறேன் பாரு.
அதெல்லாம் முடியாது. ஏய் கீதா, எனக்கு இப்ப தாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மனசுல நான் இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. உன்கிட்ட சொல்லாம இருந்தது என்னோட தப்பு தான். இப்ப நீ என் காதலை ஏத்துக்கிட்ட. இதை விட என் வாழ்க்கையில பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை கீதா. நீ மட்டும்தான் எனக்கு எல்லாமே. என்னமே என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது. I love you Geetha.
I love you two அத்தா.
எங்க ஓடுற? அந்த வரேன்.
உன் மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சே, என் மனம் ஏனோ வாடிடையாச்சே. உன்னோட பாட்டு சத்தம் சேரும் என்ன பின்னாலே, எப்போ நீ என்ன தொட்டு பேச.